ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஆடாதோட இலையோட பயன்களையும் அறுபதாம் பச்சை இலைகளோட பயன்களையும் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடாதோட இலைகளை தண்ணியில் கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. வாரத்தில் 3 முறை இதை குடித்து வரும்போது நமக்கு எப்படிப்பட்ட சளி இருந்தாலும் நெஞ்சு சளி இருந்தாலும் உடனே குணமாயிருங்க. ஆடாதோட இலையோட மிளகு சேர்த்து நம்ம சாப்பிடும்போது பாடாத நாவும் பாடுங்க. இரத்த தட்டுக்களின் அளவை குறைக்குங்க. இதை தொடர்ந்து குடிச்சிட்டே வரும்போது வேறு எந்த நோயும் நமக்கு உடம்புக்கு வராதுங்க. சளி, இருமல், ஆஸ்துமா போன்ற நுரையீரல் நோய்களை குணமாக்குங்க. மூச்சுக்குழலில் உள்ள எல்லா பிரச்சனைகளையும் குறைக்குங்க. இதுதாங்க அறுபதாம் பச்சைங்க. இந்த அறுபதாம் பச்சை 60 நோய்களை குணப்படுத்தக்கூடியதுங்க. அதனால தான் இதுக்கு பேர் அறுபதாம் பச்சைன்னு சொல்கிறோங்க. பாருங்கள், இலை இந்த மாதிரி தாங்க இருக்கும். இந்த அறுபதாம் பச்சை அதிகமாக மலைப்பகுதியில் தாங்க இருக்கும். அறுபதாம் பச்சை இலைகளை பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டால் சளி நீங்குங்க. இந்த இலையை பூண்டு சேர்த்து சாப்பிட்டால் மூச்சு திணறல், மூட்டு வலி போன்றவை குணமாகுங்க. இந்த அறுபதாம் பச்சை இலையை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து வர முதுகு வலி, மூட்டு வலி, சளி, உடல் உறுப்புகளின் இயக்கம் சீராக இருக்குங்க. தீராத கால் வலி, மூட்டு வலி, நரம்பு பிரச்சனை இருப்பவர்கள் இந்த அறுபதாம் பச்சை இலையை கொஞ்சம் மஞ்சளும் சேர்த்து தேய்த்து வர அவங்களுக்கு கால் வலி, மூட்டு வலி முற்றிலும் குணமாகுங்க. தொண்டை வலி, தொண்டை எரிச்சல் இருந்தால் இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது கொஞ்சமாக யூக்கலிப்டஸ் தைலம் 2 சொட்டு ஊற்றிக்கலாங்க. அது கூட ஆடாதோட இலையையும் அறுபதாம் பச்சை இலையும் சேர்த்து இந்த மாதிரி ஆவி பிடிக்கும்போது நெஞ்சு சளி, நுரையீரல் கழிவுகள் வெளியேறுறதற்கும் ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஆடாதோட இலையும் அறுபதாம் பச்சை இலையும் கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடையில் இதோட பொடியை கூட வாங்கிக்கலாங்க. அந்த பொடியை வாங்கி இந்த மாதிரி ஆவி பிடிச்சாலும் இல்லை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடித்தாலும் இதோட பயன்கள் உங்களுக்கு முற்றிலும் முழுமையாக கிடைக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோவும் ஒன்றுக்கு ஒன்றே வருங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட இந்த இன்ஃபர்மேஷன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.